நான் கொடுக்குற ஒவ்வொரு பொருள்லையும் அந்த வைப்ரேஷன் நான் வாங்குறவங்க கையிலேயே தெரியும். ஒன்றும் முடியாத வரவங்க கூட எழுந்திரிச்சு நிற்க முடியல, உடம்பு தளர்ச்சியா இருக்குது, ஒன்றும் முடியல, செய்வன கோளாறுல கை கால் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு வர்றவங்க கூட நான் கைத்துல கட்டுற ஒரே கயிறுல ஒரு செகண்ட்ல அவங்கள கீழே படுக்கிறவங்க கூட எழுந்துச்சு நிற்க வைக்க என்னால முடியும். 25 வருஷத்துல பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாந்திரிகமே இல்லை, கடவுளே இல்லை. இதே அந்த மாதிரி ஆளுங்களை இந்த இடத்துல இருந்து நான் உங்ககிட்ட ஆணித்தனமா சொல்றேன், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எதுவுமே இல்லை இருக்குன்றாங்க இல்லையா? ஆனா அவங்களுக்கு பிரச்சனையாவது ஒண்ணு இருக்கும் இல்லையா? கண்டிப்பா இருக்கும். அதை என்கிட்ட வர சொல்லுங்க, 2 நாள்ல நான் தீர்த்து தரலன்னு அப்புறம் கேளு.
சவால்.
ஆனா காதல் பிரச்சனையில தான் தினம் தினம் அவங்க படுற வேதனைகள் என்ன எங்களுக்கு தான் தெரியும். ராத்திரி 1 மணிக்கு ஒரு ஃபோன் வரும், 2 மணிக்கு 3 மணிக்கு தண்ணி அடிச்சுட்டு பேசுவாங்க. ஆனா அவங்க தண்ணி அடிக்கிறதா நம்ம நினைக்க கூடாது, மிரட்டுவேன். ஆனா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த ஆறுதல் அந்த நேரத்துக்கு நம்ம தான் சொல்லணும். நான் இந்த மாதிரி பண்ணிக்க போறேன், நான் சாவ போறேன், அது போல பேசுவாங்க. அப்ப அந்த நேரத்துல நம்ம என்ன சொல்லணும், மீடியாவில் வெளிப்படையா நான் நிறைய சொல்ல முடியல.
ம்.
அவங்களுக்கு அந்த நேரத்துல தான் நம்ம எனக்கு இது கெடுதல் செய்யுது, இதை நான் வச்சிருக்கிறேன், எனக்கு கெடுதல் செய்யுது, தீங்கு செய்யுதுன்னு யாரையாவது சொல்லுங்களேன்.
ம்.
நான் சொல்றேன், அதை நான் வச்சிருக்கிறேன், என்கிட்ட இருக்குது, நான் சொல்றேன்.
ம்.
இதனால எத்தனை குடும்பம் பொழைக்குது, எவ்வளோ பேரை நான் குணப்படுத்தி இருக்கிறேன், எவ்வளோ பேர் நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க, நான் சொல்ல வேண்டியதில்லை. என் இடத்த வந்து பாருங்க.
இல்ல, ஏன்னா அந்த நம்பிக்கைகளுக்கு அடிப்படையே சில சம்பவங்களா தானே இருக்கும்.
அது கடவுள் நிகரான ஒரு சக்தி, நீங்களா ஏற்படுத்திக்கிறது. சும்மா அது இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, அது இருக்குதுன்னு கற்பனையா நீங்க 1000 சொல்லலாம். அது இப்போ கடவுள் கூட தான் இப்படி வருதுன்னு கிராபிக்ஸ்ல அப்படி போடுறாங்க. ஒரு ஆள் உயரத்துக்கு வான உயரத்துக்கு இருக்குதுன்னு காட்டுறாங்க, குழந்தையா மாறுது, வாயை திறந்தா உலகமே தெரியுது. கிராபிக்ஸ்ல சொல்ற மாதிரி இவங்க ஒரு கற்பனையா ஒரு கதையா சொல்றது. அது உணரணுன்றவங்க என்கிட்ட வரலாம். நான் என் உடம்புல ஏற்றியோ இல்லை என்னோட இதுலயோ நான் எதுவுமே அது காட்டுறது கிடையாது. அது அவங்க மேலேயே கடவுளுக்கு நிகரான சக்தின்னு சொல்லிட்டேன். நம்ம விளையாட்டாவோ இதையோ அதையோ எடுத்து இங்க காட்டுறது பெருசு இல்லை, இங்க காட்டுறது அங்க காட்டுறதெல்லாம் ஒன்றும் வேலை கிடையாது.
ம்.
வர்ற மக்கள் பலன் அடைஞ்சு அவங்க சொல்றாங்கல்ல, அதுதான் நமக்கு உண்மையான jinn.
இல்ல இல்ல, அதாவது இப்ப பிரச்சனைன்னு வர்றவங்க கிட்ட இப்பதான் நீங்க சொன்னீங்க, நம்பலைன்னா சொல்லுங்க, அவங்க படிச்சவங்களா இருந்தாலும் சரி, நம்பாதவங்கள நம்பிக்கை இல்லைனாலும் சரி, நான் வேணா நிரூபிச்சு காட்ட முடியும்னு சொன்னீங்க.
ஆமா,
இப்ப பண்ண முடியுமா? இப்ப எனக்கு அது
வாங்கும் போது நல்லா இருக்கும், எடுத்துட்டு போகும்போது நல்லா இருக்கும், அவங்க கையில் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ரத்தமாக வரும்.
ம்.
சரிங்களா?
ம்.
கையில இருந்து வேற மாதிரி சிம்டம்ஸ் காட்டும், குழந்தை நழுவுற மாதிரி இருக்கும். பயப்பட்டுன்னு எனக்கு ஃபோன் அடிப்பாங்க, ஒன்றும் ஆகாது, நீங்கள் தைரியமாக செய்யுங்கன்னு சொல்லுவேன்.
ஓகே.
புரியுதுங்களா? எவ்வளோ ஆகும், எவ்வளவோ உண்டு. இங்கே தான் காட்டணும்னு கிடையாது. அதை வர்றவங்க கையில் கொடுக்குறோம் இல்லையா, அவங்க சொல்லுவாங்க, சாமி நான் இங்கே தான் வச்சேன், இந்த அலமாரியில் வச்சேன், அது அங்கேருந்து.
ம்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட jinn ஸ்பெஷலிஸ்ட் திரு parthiban அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட இந்த மாந்திரீகம், பில்லி, சூனியம், ஏவல் இது சார்ந்த பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அந்த ஜின்னுன்ற இந்த சக்தி வந்து ஏதோ ஒரு பர்டிகுலர் வடிவத்தில் இருக்குமா? அது ஏன்னா உங்களுக்கு அது தெரியும் இல்லையா எக்ஸாக்டா?
சார், இப்போ நீங்கள் கேட்கறது வடிவம், அது உருவம், புரியுதுங்களா? அது வந்து படிக்கிற எங்களால் பார்க்க முடியும், புரியுதுங்களா? அதை இப்போ எப்படி சொல்கிற, பயிற்சின்னு கேட்டு வராங்க இல்லையா, அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு நாங்கள் காட்ட முடியும். இப்போ வர்றவங்களுக்கு போகிறவங்களுக்கு பிரச்சனைக்கு வரவங்களுக்கு அதை கொடுத்தோம்னாக்கா அவங்க வேலையாக பார்க்கவே அவங்களுக்கு நேரம் இல்லை. அது ஒரு பயிற்சி நீ எடுக்கணும், ஆண்டு காலம் பயிற்சி எடுக்கணும், ஒரு 3 மாதம் கூட சொல்லுங்க, அதெல்லாம் அவங்க பயணிக்க முடியாது. அவங்க பிரச்சனை தீர்ந்தா அது போதும்.
இல்லை, அதுதான் இப்போ நான் அதை பார்க்கணும்னு நான் கேட்கல, அது எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ ஒரு மனித உருவத்தில் இருக்குமா?
சார், இப்போ உதாரணத்துக்கு நீங்க கேட்கறது வந்து நான் jinn முழு விளக்கத்தை நான் சொல்ல முடியாது, சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. இப்போ நீங்க கடவுளை பார்த்துருக்கிறீங்களா?
கடவுள் நம்பிக்கை இருக்கு, ஒரு சக்தி இருக்குன்னு நம்புறேன்.
நம்பிக்கை உண்டா உங்களுக்கு? பார்த்துருக்கிறீங்களா? அது
ஆனால் அது உருவமாக நான் எதுவும் பார்த்ததில்லை.
எனக்கு காட்ட முடியுமா?
இல்லை, பார்த்ததில்லை. நான் அப்படி எதுவும் வடிவமாக பார்த்ததில்லை.
ஆனா நீங்க இப்ப என்ன அதை தான் நீங்க கேட்கறீங்க. ஜின்னை நீங்க எனக்கு காட்ட முடியுமா, வடிவம் இருக்குதா நீங்க கேட்கறீங்க. ஆனா அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். ஆனா உங்களால முடியாது. ஏன்னா நான் அதை படிச்சவன், மாந்திரிகத்தை நான் படிச்சவன், நான் பதில் சொல்றேன். நான் கொடுக்குற ஒவ்வொரு பொருள்லையும் அந்த வைப்ரேஷன் நான் வாங்குறவங்க கையிலேயே தெரியும். ஒன்றும் முடியாத வரவங்க கூட எழுந்திரிச்சு நிற்க முடியல, உடம்பு தளர்ச்சியா இருக்குது, ஒன்றும் முடியல, செய்வன கோளாறுல கை கால் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு வர்றவங்க கூட நான் கைத்துல கட்டுற ஒரே கயிறுல ஒரு செகண்ட்ல அவங்கள கீழே படுக்கிறவங்க கூட எழுந்துச்சு நிற்க வைக்க என்னால முடியும்.
உடல் ரீதியாக அப்படி எந்த ஒரு பெரிய பிரச்சனையோட வந்தவங்க உங்ககிட்ட வந்த உடனே உடனடி மாற்றத்தை ஃபீல் பண்ணாங்க.
சார்,
எந்த மாதிரியான பிரச்சனை? பெரிய பிரச்சனையா?
செய்வனால வர்றவங்க ஏன் இந்த வழியில போகும்போது ஒரு சில கழிப்பு தாண்டறவங்க போகக்கூடாத நேரத்தில் ஒரு பக்கம் போனால் அது தொடர்ந்துக்கும், கெட்ட காத்து கருப்பு தொடர்ந்துக்கணும், ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். அதே குழந்தைங்க, பிறந்த குழந்தைங்க பால் வாசனையில் அந்த அம்மாவை பிடிச்சிக்கும். இந்த மாதிரி பல கேஸ் உண்டு. மாந்திரிக தொழிலில் இதுதான் அதுதான்றது கிடையாது. இந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா 25 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கணக்கு போட்டு சொல்ல முடியாது பாதிக்கப்பட்டவங்களுக்கு. பொதுவாகவே சொல்கிறேன், இப்போ சில கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த பேய் ஓட்டுறது இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். இதை வந்து நீங்கள் சயின்டிஃபிக்காக நீங்கள் சொல்கிறீங்க, அது மூலியமாக அதை குணப்படுத்த முடிஞ்சு அங்கே ஏன் கோயிலாண்ட வராங்க? ஏன் அவங்களுக்கு வந்து வேலை செய்யலையா, உழைக்கலையா? அந்த 100 ரூபாய் சம்பாதிக்க அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்போ அந்த கஷ்டப்பட்டவனுக்கு தெரியாதா இது சயின்டிஸ்ட் உலகம், நம்ம இங்கே தான் போய் பார்க்கணும்னு அவங்களுக்கு தெரியாதா? இது இங்கே போனால் சரியாகாது, இங்கே தான் போகணும்னு அவங்க ஏன் கோயில் குளத்தை நாடி வராங்க? இங்கே கைப்பெடுக்கணும்னு ஏன் வராங்க? அந்த 100 ரூபாவை அவன் ஒரு கட்டட வேலை செய்கிறவன் 10 மாடியில் உயிரை பணியை வச்சு செய்கிறான், ஒரு டிரைவர் வேலை செய்கிறவன் நைட்டெல்லாம் கண்ணு மூச்சு செய்கிறான். பெரிய கோட்டீஸ்வரர் எல்லா தொழிலையும் தான் ரிஸ்க். பணக்காரங்க ஏழை எல்லாருக்குமே உயிர் ஒன்று தான். அவங்களுக்கு பாதிப்பு வந்தால் அவங்க உயிர் மேலே அவங்களுக்கு இல்லாத அக்கறையா நமக்கு இருக்குது. அப்போ ஏன் அவங்க அங்கெல்லாம் நாடி போக முடியாது? ஏன் அமெரிக்காவில் போய் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும்? சயின்டிஸ்ட் எவ்வளவோ இருக்குது. ஏன் அவங்க எங்கெல்லாம் நாடி வராங்க? அவங்களுக்கும் தெரியும் அங்கெல்லாம் போயிட்டு முடியல, இங்கே வந்தாதான். இப்போ ஒரு குடும்பத்துக்கு செய்வனுன்னு ஒன்று வச்சுட்டாவே கொஞ்சம் நஞ்ச பாதிப்பு ஏற்படாது. நம்ம பார்க்கறதுக்கு அந்த குடும்பம் என்னமோ நல்லா இருக்கிறாங்க, குடும்பத்தோட இருக்கிறாங்க, போறாங்க வராங்கன்னு தான் தெரியும். ஆனா அந்த குடும்பம் ஒரு ஒரு நாளைக்கு எப்படி எப்படி பிழைக்குதுன்றது அது அந்த குடும்பத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். அந்த செய்வினையை நம்ம கட்ட நாட்டு வந்தால் தான் சரி பண்ண முடியும். இப்போ நீங்க சொல்றீங்களே இந்த சயின்டிஸ்ட் இதெல்லாம் எதுவுமே யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் இந்த சயின்டிஸ்ட் தான் இருக்குது. இப்போ நீங்க கேட்குறீங்களே இதே கேள்விதான், மாந்திரிகமே இல்லை, கடவுளே இல்லை, எல்லாமே இல்லை அப்படின்னு சொல்றவங்களாம் நிறைய நான் உண்டு, நானும் பார்த்துருக்கிறேன்.
அதான் உங்ககிட்டயும் இப்படி சொல்லியிருப்பாங்களே, இதை எப்படி நம்புறது அப்படின்லாம் கேட்டிருப்பாங்க.
நம்புறதுன்னுட்டு இதே அந்த மாதிரி ஆளுங்களை இந்த இடத்துல இருந்து நான் உங்ககிட்ட ஆணித்தனமா சொல்றேன், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எதுவுமே இல்லை இருக்குன்றாங்க இல்லையா? ஆனா அவங்களுக்கு பிரச்சனையாவது ஒண்ணு இருக்கும் இல்லையா? கண்டிப்பா இருக்கும். அதை என்கிட்ட வர சொல்லுங்க, 2 நாள்ல நான் தீர்த்து தரலன்னு அப்புறம் கேளுங்க.
சவால் கண்டிப்பா.
சவால்
ஓகே. இப்போ இந்த மாதிரி நீங்க பண்ற இதுல இப்போ காதல் பிரச்சனைகள்னு வரும். பொதுவாகவே லவ்னு வந்துட்டாலே அதுல நிறைய பிரச்சனை இருக்கும்.
கண்டிப்பா
அதுக்கெல்லாம் நீங்க ஹெல்ப் பண்ணியிருக்கிறது உண்டா? பண்ணுவீங்களா?
சார். அதை தான் சொல்லிட்டேனே, எல்லாத்துக்கும் ஒரு மாந்திரிகவாதின்னா மற்றவங்கள மாதிரி நான் இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னு சொல்றது கிடையாது. jinn, நான் ஜின்னை வணங்குறவன், எனக்குள்ள jinn இருக்குது, அதுக்கு என்ன பவர் இருக்குதோ அந்த பவரோட தான் நான் நடந்துக்கணும். அப்பதான் மக்கள் மத்தியில நமக்கு உண்டான பேர் நிற்கும். புரியுதுங்களா? அவங்க எந்த பிரச்சனைக்கு வந்தாலும் அது கை கொடுக்கறது தான் நம்மளுடைய வேலை. நம்மளை நாடி வந்துட்டாங்க, நம்மளை நம்பி வந்துட்டாங்க, சரிங்களா? காதல் பிரச்சனைக்கு எங்கே காதல் பிரச்சனை இல்லாத இடமே கிடையாது. அதுக்கு தான் உடனடியாக தரணுன்றது தீர்வு. முதல்ல சொன்ன மாதிரி மற்ற எல்லா பிரச்சனைக்கு கூட கொஞ்சம் பொறுப்புவாங்க. ஆனால் காதல் பிரச்சனையில தான் தினம் தினம் அவங்க படுற வேதனைகள் என்ன எங்களுக்கு தான் தெரியும். ராத்திரி 1 மணிக்கு ஒரு ஃபோன் வரும், 2 மணிக்கு 3 மணிக்கு தண்ணி அடிச்சுட்டு பேசுவாங்க. ஆனால் அவங்க தண்ணி அடிக்கிறதா நம்ம நினைக்கக்கூடாது, மிரட்டுவேன். ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த ஆறுதல் அந்த நேரத்துக்கு நம்ம தான் சொல்லணும். நான் இந்த மாதிரி பண்ணிக்க போகிறேன், நான் சாக போகிறேன், அது போல பேசுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லணும், மீடியாவில் வெளிப்படையாக நான் நிறைய சொல்ல முடியல. அவங்களுக்கு அந்த நேரத்தில் தான் நம்ம ஆறுதல் தரணும். அதை உறுத்து கவனித்து அதை உடனே முடிவுக்கு கொண்டாந்தாதான் அவங்க உயிரையும் நம்ம காப்பாற்ற முடியும்.
ஏன்னா அந்த பிரச்சனைகளை உங்ககிட்ட கொண்டுட்டு வந்துட்டதுனால அப்போ அந்த நைட் டைம்ல கூட அவங்களோட அந்த வலி உங்ககிட்ட ஷேர் பண்றாங்க.
கண்டிப்பா நம்ம ஷேர் பண்ணணும், எடுத்து தீர்த்தே ஆகணும். இந்த பிரச்சனையெல்லாம் உடனே தீர்த்தாதான் இதெல்லாம். ஏன் எவ்வளவு விஷயத்தை நம்ம பார்க்கலையா? ரயிலுக்கு முன்னாடி விழுந்துடுறது, அது பண்ணிக்கிறது, மருந்து குடிக்கிறது, ஏகப்பட்ட கேஸ் நம்ம பார்க்கலையா, கேள்விப்படலையா? அட மாந்திரிக முறையில் விடுங்க, பேப்பரை பார்க்கும்போதே தெரியல, நியூஸை பார்க்கும்போதே தெரியலையா? அப்போ நேரடியாக எங்ககிட்ட வரும்போது அதோட வலி வேதனை எங்களுக்கு எவ்வளோ தெரியும், எவ்வளோ அனுபவங்கள் இருக்கும் எங்களுக்கு.
இல்ல இப்போ இந்த முறையில ஒரு பிரச்சனையை சரி பண்றதுக்கு உங்ககிட்ட எல்லாம் வராங்க, நீங்க இதை பண்றீங்க. ஒரு சிலர் தங்களோட எதிரிகள் நல்லா இருக்க கூடாதுன்னு சொல்லி பிரச்சனையை உருவாக்குற ஆட்களும் இருக்கிறாங்க இல்லையா?
கண்டிப்பா வருவாங்க
அந்த மாதிரி வந்திருக்காங்களா? அதுக்கு ஏதாவது செஞ்சிருக்கீங்களா?
சார். இதை தான் நான் சொல்லிட்டேனே, நான் பொய் பேச மாட்டேன், இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். நியாயம்னு பட்டா, இப்போ நீங்க ஒருத்தவங்க, இப்போ நாங்கள் 4 பேர் சேர்ந்து உங்களை அடிக்கிறோம். இப்போ நான் போய் சொல்றேன், நீங்க எங்கேயாவது போய் கூட ஒரு இடத்துல முறையிடுறீங்க, அங்க 4 பேர் சொல்றது எடுக்குமா, நீங்க ஒரு ஆள் சொல்றது எடுத்துக்குமா?
4 பேர் சொல்றாங்க அப்படின்றது.
4 பேர் சொல்றது. அப்போ மேலும் மேலும் அவங்களால ஒருத்தவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. அங்கங்க போவாங்க. முதல்ல அவங்களும் வந்து நேரடியா வந்து மாந்திரக்காரங்கிட்ட நேரா வந்து உட்காந்துக்கிறது கிடையாது. 4 இடம் 5 இடம் போயிட்டு தாங்க முடியாத பட்சத்துல தான் எனக்கு இவன் இந்த மாதிரி பண்றான், இந்த மாதிரி செய்யறான்னு இங்க வருவாங்க. இந்த ஒரு விஷயமே எடுத்து இது என்ன ஏதுன்னு அலசி பார்த்துட்டு தான். இப்போ எப்படி ஒரு மருத்துவர்கிட்ட போனா என்ன நோய், ரத்தத்தில் எடுத்து ரத்த test, urine test, scan, x-ray எடுக்கிறாங்க. அந்த மாதிரி ஒருத்தவங்க வராங்கன்னா நாங்களும் விசாரிப்போம், என்ன ஏது, எதிரியோட அம்மா பேரு அப்பா பேர் எல்லாம் கேட்போம் நாங்க. அவன் எந்த நோக்கத்துக்கு இருக்கிறான், உண்மையா அது இருந்தா எப்படி அவனை அடக்கணும்னா அடக்கி விடுவோம். இல்லை அவனை வேற முறையில பண்ணணும், இவனுக்கு என்ன அவன் செய்யறேன்னு நினைக்கிறானோ அதையே நாங்கள் திருப்பி விடுவோம். அதை பத்தி என்ன, என்கிட்ட வர கிளைண்ட் நல்லபடியா விடு போயிடும், நல்லபடியா இருக்கணும்.
ஸோ அப்போ இந்த விஷயத்துல வந்து அந்த அவங்க சொல்ற சைட்ல இருந்து ஒரு நியாயம் இருக்கணும். இருந்தா தான் நீங்க பண்ணுவீங்க.
கண்டிப்பா ஜின்னுக்கு அந்த நியாயம் தான் தேவை. ஜின்னு நீ எடுத்து சொன்னதுனாக்க நீங்க இவ்வளவு கொட்டனாலும் ஜின்னு வந்து உடனே செய்யாது. அந்த நியாயம்னு தெரிஞ்சா என்ன, அது கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி. இது வரைக்கும் அது ஜின்னு யாரையும் கெடுத்தது கிடையாது, யார் வாழ்க்கையிலையும் அழிச்சது கிடையாது. மனிதனா ஒரு ஜின்னை ஏவி விட்டு இந்த குடும்பத்தை அழிப்போம்னா தான் அது போய் செய்யும். அதுக்கு கூட அதுக்கு நியாயம் தர்மம்னு தெரியும்.
இல்லை, ஏன்னா ஒரு சிலர் வந்து அவன் நல்லா இருக்கான், அவன் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த ஒரு கெட்ட எண்ணத்தோட வந்தவங்களுக்கு நீங்க பண்ண மாட்டீங்க.
பண்ண வேண்டியது அவசியம் கிடையாதுங்க.
அந்த மாதிரி வந்து நீங்க இதுக்கெல்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னு நீங்க இப்படி சொன்னது உண்டா?
அதுக்கு அப்படி நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது. அவங்களுக்கு தேவை ஏதோ ஒரு எண்ணத்துல தான் அவங்க கிட்ட இருந்து வந்திருப்பாங்க. இப்போ அவனால ஒரு சின்ன பாதிப்பு இல்லாம யாரும் நம்ம கிட்ட வரப்போறது கிடையாது. அதுக்கு உண்டானது என்னமோ அதை சரி பண்ணி விட்டுட்டா அவனுக்கு அந்த எண்ணம் மாறிடும். இப்போ ஒரு பொருளை வாங்கிட்டு ஏமாத்திட்டான், ஒரு பொருள் இடம் தரேன்னு வாங்கிட்டு ஏமாத்துறாங்க, இல்ல அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஏமாத்திடுறாங்க.
ம்.
அப்படி யாரும் சும்மாவே வந்து அவங்க என்ன பைத்தியமா? மக்கள் நமக்கு வர்றாங்கன்னாவே அவங்க என்ன பைத்தியமா, ஒன்றும் தெரியாதவங்களா?
ம்.
ஏன் இன்னொருத்தவனுக்கு அழிக்கணும்னு காசு பணம் செலவு பண்ணிடணும் நம்ம கேட்கறத கொடுத்துட்டு போறாங்க? அப்படி கிடையாது சார்.
ம்.
என்ன வரவங்க இடத்துலயும் நின்று நம்ம பார்க்கணும்.
ம்.
அவங்க ஒரு பாதிப்பு இருக்கும், அதை நம்ம சரி பண்ணிட்டா அவங்களே போயிடுவாங்க.
இப்போ இதெல்லாம் பண்றதுனால உங்களுக்கு என்ன கிடைக்குது? உங்களுக்கான லாபம் என்னது?
சார் இப்போ நீங்க ஒரு மருத்துவரை பார்த்து இந்த வார்த்தை நீங்க என்னன்னு கேட்பீங்க? ஒருத்தவங்களை காப்பாத்துறீங்க, உங்களுக்கு என்ன லாபம்னு நீங்க மருத்துவரை கேட்பீங்களா? ஒரு வழக்கறிஞரை நீங்க இப்படியெல்லாம் பண்றதால உங்களுக்கு என்ன லாபம்னு ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? ஒரு மளிகை கடை வச்சுக்கிறவனை போய் கேட்க வேண்டியது தானே, உங்களுக்கு கடை வச்சுக்கிறிய உனக்கு என்ன லாபம்னு.
ஓகே.
உயிரை காப்பாத்துற மருத்துவர் அவரை கேட்கலங்க, உண்மையை காப்பாத்துற வக்கீல் அவங்கள கேட்பீங்களா?
ம்.
ஏன் எங்களுக்கு பொழப்பு, எங்க வாழ்வாதாரம் சார் அது, அதை நாங்கள் செய்துதான் ஆகணும்.
ஸோ இல்லை, ஏன்னா இந்த விஷயம் சொன்ன மாதிரி அவங்க கிட்ட கேட்க மாட்டோம், பட் உங்ககிட்ட கேட்குறோம் அப்படின்னா இந்த கேள்வியெல்லாம் மக்கள் மத்தியில் இருக்கிறது தானே.
கேட்குறீங்க
ஸோ அதனால நான் கேட்குறேன். இதில் இன்னொரு இப்போ நான் முக்கியமாக என்னதுன்னா, இப்போ இந்த மாதிரி பண்ணுறதன் மூலமாக உங்களுக்கு மன திருப்தி அப்படிங்கிறது, ஏன்னா இப்போ நீங்கள் சொன்ன ஒரு பிரச்சனைனா அவங்க கிட்ட போவோம், ஒரு பிரச்சனை உருவாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை பண்ணுறீங்க, கரெக்டா?
சார். மன திருப்தின்றது நம்ம மனசு திருப்திக்காக இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் 1000 பேர் யார் யார் எப்படியோ எனக்கு அது தேவையில்லாத விஷயங்கள், நான் யாரை பற்றியும் பேசுனது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் வர்றவங்க பூரா என் குடும்பத்தில் ஒரு ஆள், சரிங்களா? அவங்க என்ன மனநிலையில இருப்பாங்க? இப்போ எங்கள் அம்மா படுத்துக்கிட்டு பக்கத்தில் படுத்துக்கிட்டு என் பக்கத்தில் இருந்துக்கிட்டு ஒரு நைட்டில் ஒரு கஷ்டத்தை சொன்னா என் மனசு தாங்குமா? என் அண்ணன் தம்பி பக்கத்தில் படுத்துக்கிட்டு ஒரு கஷ்டத்தை சொன்னா தாங்குமா? இல்லை எங்கள் அப்பா சொன்னா தாங்குமா? பெரியப்பா சொன்னா தாங்குமா? அந்த மாதிரி தான் நான் நினச்சி இந்த தொழிலை என்னுடைய குடும்பமாக வர்றவங்களை என்னுடைய இதுவாக தான் நினச்சி நான் செய்கிறேன் சார்.
இப்போ ஒவ்வொரு முறையிலையும் இப்போ நீங்க பேசும்போது ஆரம்பத்துல சொன்னீங்க, நீங்க சொல்ற மாந்திரீகம் வேற, இது மாந்திரீகம் வேற அப்படின்னு.
ஆமாம்
இந்த மாதிரி மாந்திரீகங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச வகையில எத்தனை வகைகள் இருக்கிறதாக பாக்குறீங்க நீங்க?
சார், நான் எந்த மாந்திரிகத்தையும் நான் எடுத்துக்கின்னு போனது கிடையாது, எனக்கு இது தெரியாது. நான் 16 வயசுலேருந்து ஜின்னிலே தான் ஊறினமே, எனக்கு ஜின்னை தவிர வேறு எதுவும் தெரியாது. ஏன்னா நம்ம சும்மாவே அது தெரியும் இதை தெரியும்னு சொல்லவும் கூடாது, எனக்கு பிடிக்காது. அது வெட்டி பேசுவேன், எதுவாக இருந்தாலும் சரின்றதை செய்வேன், அவ்வளவுதான்.
சார், இப்போ பொதுவாக நம்ம பேசும்போது இந்த மதங்கள் சார்ந்தும் பேசணும் இல்லைங்களா? நடுவில் ஒரு இடத்துல பேசுனீங்க.
ஆமாம்.
இப்போ இஸ்லாம் மதத்துலலாம் இப்போ பார்க்கும் பொழுதெல்லாம், இல்லை இன்னும் வெளிநாட்டிலையும் சில இடங்கள்ல எல்லாம் ஒரு அவங்களுடைய நம்பிக்கை என்னவாக இருக்குன்னா, jinn அப்படிங்கிறது ஒரு தீய சக்தி அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது, ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. ஆனால் நீங்கள் வந்து அதை ஒரு நிறைய நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துகிற அப்படின்னு சொல்றீங்க. இப்போ jinn தீய சக்தியா இல்லை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துகிற ஒரு சக்தியா அப்படின்னு?
சார், யாருக்கு அது கெடுதல் செய்து இருக்குது? எனக்கு இது கெடுதல் செய்யுது, இதை நான் வச்சிருக்கிறேன், எனக்கு கெடுதல் செய்யுது தீங்கு செய்யுதுன்னு யாரையாவது சொல்லுங்களேன். நான் சொல்றேன், அதை நான் வச்சிருக்கிறேன், என்கிட்ட இருக்குது, நான் சொல்றேன். இதனால எத்தனை குடும்பம் பொழைக்குது, எவ்வளோ பேரை நான் குணப்படுத்தி இருக்கிறேன், எவ்வளோ பேர் நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க, நான் சொல்ல வேண்டியது இல்லை. என் இடத்த வந்து பாருங்க.
இல்லை, ஏன்னா அந்த நம்பிக்கைகளுக்கு அடிப்படையே சில சம்பவங்களாக தானே இருக்கும். அப்போ அந்த சம்பவங்கள் படி பார்த்தா அந்த சம்பவத்தில் அந்த jinn வந்து கெட்டது செஞ்சதாக இருக்கும்.
ஆமா ஆமா, சொல்லுங்க
அப்போ அதுதான் சொல்கிறேன். அதனால தான் அந்த நம்பிக்கையே உருவாகுது. அப்போது ஏன்னா நீங்கள் செஞ்சிருக்கான்னு கேட்டீங்க இல்லையா, செஞ்சது செயல்பாடுகளின் அடிப்படையில் தான் அந்த நம்பிக்கையே உருவாயிருக்குன்றது.
சார். jinn தான் செய்தது கெட்டது செய்ததுன்னு jinn மேல பழி போடக்கூடாது சார். ஜின்னுக்கு வேற வேலை வெத்தி இல்லையா, இவனுக்கு வந்து நான் கெடுதல் செய்யணும்னு அதுவா வந்து செய்யறதுக்கு? அது கடவுளை நிகரான ஒரு சக்தி. நீங்களா ஏற்படுத்திக்கிறத jinn தான் செய்தது அதுதான் செய்ததுன்னு கிடையாது. ஒருத்தவன் சாக போற ஸ்டேஜில் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போய் முடியாது என்கிட்ட கூட்டு வரும்போது அங்க காப்பாத்துறது யாரு? நானா? jinn. ஒரு குடும்பம் பிரிஞ்சு இருக்கும் போது சேர்க்கறது யாரு? நானா? jinn. ஒரு தொழில் நஷ்டமாயி போய் இன்னைக்கு அவன் தூக்குமாடி தொங்குற ஸ்டேஜில் காப்பாத்துறது யாரு? அந்த jinn தான். எனக்கு தெரிஞ்ச jinn எவ்வளவு பேரை காப்பாத்தி இருக்குது, நல்லது செய்து இருக்குது. கெட்டவங்களை அழிக்கவும் செய்யும். அதுக்காக jinn கெட்டது தான் செய்யுதா நல்லது தான் செய்யுதா அப்படின்றது கிடையாது. ஜின்னுக்கு தெரியும். இப்போ அதான் நான் உங்களுக்கு சொல்றேன் இல்லையா, ஒரு 4 பேர் சேர்ந்து உங்களையே அடிச்சிட்டு இருக்கும்போது அப்ப என்ன பண்ணுவீங்க? உங்களால திருப்பி 4 பேர் அடிக்க முடியுமா ஒருத்தவனால? அப்ப அந்த மாதிரி நேரத்துல jinn உங்களுக்கு கெட்டது செய்யுது அப்படிதான் செய்யுமா தவிர தானா போய் நல்லா இருக்கிற ஒருத்தவனை எந்த தவறும் செய்யாதவனை ஒரு அப்பாவியை போய் ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதோ அதுக்கு அது வேலை கிடையாது. சரி,
ஸோ அது வந்து அந்த செயல்பாடுகள் நம்ம என்ன காரணத்துக்காக ஏவுறோமோ அந்த செயல்பாடுகளை செய்யும்.
அதுக்காக தான் அது செய்யும், உடனடியா செய்யறது
அது எந்த காரணத்துக்காக ஏவுறோன்றது நம்ம கையில தான் இருக்கு.
நம்ம கையில தான் இருக்கு.
ஸோ இதில் இன்னொரு விஷயமாக ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது வந்து இப்போது jinn அப்படிங்கிறது ஒரு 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 தீயால் உருவானது சம்திங், அதாவது ஜின்னுக்கு வந்து ஒரு போன்ஸ் தான் உணவு, அதாவது எலும்புகள் தான் உணவு அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு தகவலும் இருக்கு. அப்படி ஏதாவது இருக்குங்களா? உண்மையா அது?
சார் அது வந்து சொல்றவங்க கதையை கதையா சொல்லுவாங்க, யாரும் உங்களுக்கு காட்டுனது கிடையாது. சொல்றதை இப்போ நீங்க அதை பார்த்துட்டு வந்து கேட்குறீங்களா, சொல்றதை கேட்டுட்டு சொல்றீங்களா?
இல்லை, அப்படியும் இப்போ எனக்கு நான் வந்து அதை படிக்கல, ஆனால் அதை அந்த நம்பிக்கை உள்ளவங்க அந்த தகவலை கேட்டவங்க சொல்றாங்க.
கதை கதை அதை கேட்டுட்டு வந்து தான் நீங்க சொல்றீங்க. ஜின்னுக்கு வந்து எப்படின்னா, இப்ப மனிதர்கள் எப்படி உட்கொட்டுற மாமிசம் அதே மாதிரி தான் ஜின்னுக்கும் தேவையான இறை பூஜைகள் எல்லாம் கொடுக்கறது ஜின்னுக்கு இப்படிதான். சும்மா அது இப்படி இருக்குது அப்படி இருக்குது அது இருக்குதுன்னு கற்பனையா நீங்க 1000 சொல்லலாம். அது இப்போ கடவுள் கூட தான் இப்படி வருதுன்னு கிராபிக்ஸ்ல அப்படி போடுறாங்க, ஒரு ஆள் உயரத்துக்கு வான உயரத்துக்கு இருக்குதுன்னு காட்டுறாங்க, குழந்தையா மாறுது, வாயை திறந்தா உலகமே தெரியுது. கிராபிக்ஸ்ல சொல்ற மாதிரி இவங்க ஒரு கற்பனையா ஒரு கதையா சொல்றது. அது ஜின்னுன்றது அப்படி கிடையாது சார். நம்ம இப்போ அதை உணரணுன்றவங்க என்கிட்ட வரலாம், புரியுதுங்களா? ஒன்றும் தேவையில்லை அதுக்கு. ஒரு இருட்டு அறையில jinn என் பக்கத்திலேயே உட்கார சொல்லுங்க. நான் என் உடம்புல ஏத்தியோ இல்லை என்னுடைய இதுலயோ நான் எதுவுமே அது காட்டுறது கிடையாது. அது அவங்க உடம்புலயே ஏத்துறேன், அவங்க மேலேயே காட்டுறேன். அது எவ்வளோ படிச்சவங்களா இருக்கட்டும், நம்பிக்கையே இல்லாதவங்களா இருக்கட்டும், எந்த ஒரு இதுவா இருக்கட்டும், கடவுளே இல்லை jinn இல்லை எதுவுமே இல்லைன்னு சொல்றவங்க கூட இருக்கட்டும், உட்காரட்டும். நான் சொல்ற மாதிரி எதிர்க்க உட்கார சொல்லுங்க, அவங்க உடம்புலயே ஏற்றி உண்மைதான் இது அப்படின்னு சொல்லி அவங்க விளக்குற அளவுக்கு நான் பண்ணுவேன்.
இல்லை, அந்த செட்டப் தான். நீங்கள் இப்போ ஒரு இருட்டு அறைன்றது சொன்னீங்க இல்லையா, அந்த செட்டப் நீங்கள் என்ன பண்ணி வச்சிருப்பீங்க ஆக்சுவலி?
இருட்டு அறைன்னு தேவையில்லை ஐயோ சார், அதுல இருட்டு அறையில ஒண்ணுமே இருக்காது. உங்க இடத்துல இப்போ 4 ரூம் இருக்குதுன்னா இந்த செவுத்துல 4 செவுத்துக்கு நடுவில் இங்கே இருட்டா இருக்கட்டும், வேற ஒண்ணும் சொல்ல வரல.
இப்போ இங்கேயே பண்ண முடியும்.
ஆமா, இங்க நான் இன்னும் இடத்த நான் இங்க செய்திருவேன். இப்போ உங்க இடம்னு இல்லை, என் இடம்னு இல்லை சார்.
இல்லை, அது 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 பண்ண முடியுமா?
அது வந்து ஜின்னுக்கு பிடிச்சது வந்து பாடடைஞ்ச கிணறு, பாடடைஞ்ச வீடு, இந்த மாதிரி இருட்டுல அந்த மாதிரி ஒரு புதுசா வர்றவங்களுக்கு உடனே ஏத்தி காட்டலாம்னு சொல்ல வந்தேன். சரிங்களா?
ஓகே, அந்த சூழல் வந்து ஒரு ஒரு இருள் சூழலாக இருக்கணும்.
அர்த்தம் புரியுதுங்களா நான் சொல்றது? இருள் சூழல்ல இருந்தா jinn உடனே அது வேலை செய்யும். அதை காட்டுறதுக்காக இப்ப நீங்க கேட்டீங்களே, யாராவது சொன்னா அந்த மாதிரி ஆளுங்களுக்கு காட்டுறதுக்காக நான் சொன்னது
இல்லை, அதுதான் இப்போ பண்ண முடியுமா? இப்போ எனக்கு அது உணர வைக்க முடியுமா?
சார். கண்டிப்பா நான் சொல்றேனே, நான் தான் வெளிப்படையா அது தேவை படிக்க வர்றவங்களுக்கு நான் கண்டிப்பா அதை செய்து கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். வர்றாங்க, பயிற்சி எடுக்கிறாங்க, எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. புரியுதுங்களா? அது வந்து நம்ம வந்து கடவுளுக்கு நிகரான சக்தின்னு சொல்லிட்டேன். நம்ம விளையாட்டாவோ இதையோ அதையோ எடுத்து இங்கே காட்டுறது பெருசு இல்லை, இங்கே காட்டுறது அங்கே காட்டுறதெல்லாம் ஒன்றும் வேலை கிடையாது.
ம்.
வர்ற மக்கள் பலன் அடைஞ்சு அவங்க சொல்றாங்கல்ல, அதுதான் நமக்கு உண்மையான jinn
ஓகே. இல்லை, நீங்கள் அது ஒரு இருட்டு அறையாக இருந்தால் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க இல்லையா?
சார். அதை படிக்கணும், அவங்க உடம்புல அது உணர்வு அதை தெரியும்.
அதுக்காக இல்லை இல்லை, அதாவது இப்போ பிரச்சனைன்னு வர்றவங்க கிட்ட இப்போதான் நீங்கள் சொன்னீங்க, நம்பலைன்னா சொல்லுங்க, அவங்க படித்தவங்களா இருந்தாலும் சரி, நம்பாதவங்கள நம்பிக்கை இல்லைனாலும் சரி, நான் வேணா நிரூபித்து காட்ட முடியும்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் சார், படித்தவங்க படிக்காதவங்கன்னு இல்லை சார்.
அதுக்காக நான் அதுக்காக கேட்குறேன். ம்
ஒரு ஒரு பிரச்சனைக்கு வர்றவங்க கையில் நான் அந்த ஜின்னையை தான் கொடுக்கறது.
ம்
அவங்க எடுத்துன்னு போகும்போதே கையில இருந்து ரத்தமாக வரும் அதில்.
ம். ஏன்னா இப்போ நீங்கள் இங்கே கூட லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டா இங்கேயும் இருட்டாக்கிடலாம்.
சரிங்களா? ஏன்னா நீங்கள் இப்போ இவ்வளோ தூரம் கேட்கவே, நான் இப்பயே உங்களுக்கு நான் விளக்கத்தை தரேன்.
ம். சொல்லுங்க.
நீங்கள் கேட்கவே இப்போ நான் சொல்கிறேன்.
ம்
அதுக்கு இருட்டு தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. பிரச்சனைக்கு வராங்க இல்லையா, அவங்க கையில் கொடுக்கறதே அந்த ஜின்னை தான் நான் கையில் கொடுக்குறேன்.
ம்
வாங்கும் போது நல்லா இருக்கும், எடுத்துட்டு போகும்போது நல்லா இருக்கும், அவங்க கையில் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ரத்தமாக வரும். சரிங்களா?
ம்.
கையில இருந்து வேற மாதிரி சிம்டம்ஸ் காட்டும், குழந்தை நழுவுற மாதிரி இருக்கும். பயப்பட்டுன்னு எனக்கு ஃபோன் அடிப்பாங்க, ஒன்றும் ஆகாது, நீங்கள் தைரியமாக செய்யுங்கன்னு சொல்லுவேன்.
ஓகே.
புரியுதுங்களா? எவ்வளோ ஆகும், எவ்வளவோ உண்டு.
இங்கே தான் காட்டணும்னு கிடையாது. அதை வர்றவங்க கையில் கொடுக்குறோம் இல்லையா, அவங்க சொல்லுவாங்க, சாமி நான் இங்கே தான் வச்சேன், இந்த அலமாரியில் வச்சேன், அது அங்கேருந்து மூணாவது வந்து இறங்கி இருக்குது, இந்த மாதிரி இங்கே தட்டு கீழே கிடக்குது, அது வேற மாதிரிலாம் அவங்களுக்கு என்னென்ன அந்த காட்டுதோ எல்லாமே எனக்கு சொல்லுவாங்க.
ம். ம். அப்படி நீங்க கையில கொடுக்கறதா சொல்றீங்க இல்லையா, அது என்ன பொருள் ஆக்சுவலி?
ஆமாம், அதுதான் jinn. அந்த jinn அந்த உருவேத்தி கொடுப்பேன் நான்.
அதுதான் jinn. ஓகே, அதை நீங்க அதை உருவேத்தி அது சம்திங் கொடுக்குறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
நான் அந்த பொருள் என்னன்னு கேட்குறேன்.
அது என் பூஜை செய்கிற இடத்துக்கு வந்தீங்கன்னா, நான் ஆஃபீஸில் வந்தீங்கன்னாக்கா நான் அதை கொடுப்பேன், உங்களுக்கும் காட்டுவேன்.
ஓகே
ஏன் அடுத்த மீடியா வேணும்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அங்கே வந்து எடுங்க, உங்கள் கையிலே நான் காட்டுறேன்.
ஓகே ஓகே.
இன்னும் எல்லாருக்கும் இது ஒன்றும் கண்ணை கட்டி மறைக்கிற வியாபாரம் கிடையாது. இது எல்லாருக்கும் கொடுக்கறது உங்கள் கையிலேயே கொடுக்க போகிறேன், பாருங்க.
ம்.
சரிங்க.
ஸோ அப்போ ஆக்சுவலி அந்த இடத்துல கொஞ்சம் செயல் வடிவமாகவே இதை பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் சார், செயல் வடிவமாக கொடுத்தாதான் சார் சரியாகும். நீ ஒன்றுமே கொடுக்காம போகணுன்னாக்கா அது வந்து அப்படி கிடையாது.
ம்.
அவன் ஊருக்கு போ, அங்கங்கே வரவங்க ஊருக்கெல்லாம் நான் போய் செய்துட்டு இருக்க முடியாது. ஒரு ஒரு ஆளுக்கு நான் போக முடியாது, வர முடியாது.
ம்.
ஒரு நாளைக்கு 10 பேர் வருவோம், 100 பேர் வராங்க.
ம்.
100 பேர் வர 100 ஊருக்கு நம்ம போக முடியாது. அந்த பொருள் நீங்கள் இப்போ கேட்குறீங்க பாருங்க, அதெல்லாம் நான் அவங்க கையில் கொடுத்து விடுவேன், அவங்க செய்வாங்க. அப்பா jinn இருக்கிறத அவங்களே உணர்வாங்க, அவங்களே எனக்கு சொல்லுவாங்க.
இதுக்கு அந்த புகார் அது ஒரு குறை பிரச்சனைகளோட வர்றாங்கல்ல, அவங்க ஏதாவது ஒரு சம்பிரதாய ரீதியாக ஏதாவது பொருட்கள்லாம் கொடுக்கணுமா? இப்போ ஒவ்வொரு இடத்துல ஒரு நம்பிக்கை இருக்கு, எலுமிச்சம்பழம் அது.
எதுவுமே என்கிட்ட அது வந்து முற்றிலும் மாறுபட்டது jinn. வர்றவங்க வெறும் கையை வீசிட்டு தான் வருவாங்க என்கிட்ட. அந்த பழம் வாங்குற வேலை எனக்கு எதோ வாங்கினா கூட எனக்கு பிடிக்காது.
Okay okay.
சரிங்களா? அவங்க என்ன பிரச்சனைக்கு வராங்களோ அதுக்கு உண்டானதை நான் சொல்லுவேன். என்ன ஃபோனில் தொடர்பு கொண்டு கேட்டால் நான் சொல்லுவேன். அதோட வந்தால் போகிறோம், வேற எதுவும் தேவை. நான் கொடுக்குற பொருள் தான் மெயின், அவங்க பொருள் எனக்கு தேவையில்லை.
ஓகேங்க சார். ஆக்சுவலி நீங்கள் சொன்னதன் மூலமாக, அதுவும் இந்த கடைசியாக சொன்னதன் மூலமாக இது செயல் வடிவமாக பார்க்குற ஒரு கியூரியாசிட்டியும் இருக்குது.
இருக்கு
நம்ம அதையும் கூட தொடர்ந்து பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பண்ணுற இந்த விஷயத்தில் ஒரு 25 ஆண்டுகள் சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா, அதிகமாக எந்த பிரச்சனைக்கு மக்கள் உங்களை அணுகியிருக்கிறாங்க?
சார். இது வந்து எப்படின்னா, ஒரு மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் உங்களுக்கு எந்த பேஷண்ட் அதிகமாக வராங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க என்னென்னு சொல்லுவாங்க, காய்ச்சல் வந்தாலும் வருவாங்க, தலைவலி அந்த மாதிரி தான். இதில் கணவன் மனைவிக்கும் வருவாங்க, ஆண் பெண் வசியத்துக்கும் வருவாங்க, எதிரி பிரச்சனைக்கும் வருவாங்க, தொழிலுக்கும் வருவாங்க. எல்லா பிரச்சனைக்கும் தான். ஒரு மாந்திரிகவாதின்னும் போது அவங்களுக்கு உண்டான மனிதனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ அனைத்து பிரச்சனைக்கும் தான் வருவாங்க. நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே வருவாங்க.
ஓகே, இப்போ இந்த மாதிரி பிரச்சனையோடு இருக்கிற யாரோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களை வந்து அணுகணும், என்ன அதுக்கு மக்களுக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லிக்கணும்னு நினச்சிங்கன்னா கேமரா பார்த்து சொல்லலாம்.
யாருக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, இதனால் பல வருஷமா பல ஆண்டா அப்பா காலத்திலேருந்து தாத்தா காலத்துலேருந்து எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்றவங்க கூட சரி, யாரும் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. நம்பிக்கையோடு என்கிட்ட வாங்க. 2 அல்லது 3 நாளில் உங்களுக்கு அந்த தீர்வு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன்.
பல்வேறு இந்த மாந்திரீகம் jinn சார்ந்த பல விஷயங்களை வந்து எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோட இவ்வளோ நேரமாக பகிர்ந்துக்கிட்டீங்க. அதற்கு மிகவும் நன்றி. அண்டு தொடர்ந்து நீங்கள் சொன்னது போல் அதை செயல் வடிவமாகவும் நம்ம அடுத்த கட்டமாக பார்க்கலாம் சார்.
வாங்க.
ஸோ பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றிங்க சார்.
நன்றி.